உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மீனராசி அன்பர்களுக்கு புதன் ஆதித்ய யோகம். உங்களுடைய ஏழாம் வீடாகப்பட்ட புதனுடைய வீட்டில் புதன் உச்சம் ப்ளஸ் ஆட்சி அடைஞ்சு சூரியனுடைய இணையக்கூடிய இந்த தருணம் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை தரப்போகுது அப்படின்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். ஆக மீன ராசி அன்பர்களுக்கு புதன் ஆதித்ய யோகம் ஏழாம் வீட்டில் நடக்குது. செப்டம்பர் பதினேழிலிருந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்கும். இந்த அமைவு மீனராசி அன்பர்களுடைய கடந்த கால கட்டங்களில் நடந்த சில பாதிப்புகளும் சரிவுகளும் சில நெருக்கடிகளும் உங்களுக்கு வேண்டியவங்களே, உங்களை சார்ந்தவங்களே, உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்தனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி உங்களுக்கு வேண்டியவங்களே விலகி போகக்கூடிய ஒரு சூழல். நீங்கள் கொடுத்த பணம் உங்கள் கைக்கு வராமல் இன்றைக்கி நீங்கள் வாங்கின இடத்துல பதில் சொல்லக்கூடிய ஒரு சூழல். இப்படி நிறைய மன உளைச்சல். இத்தனை வருஷமாக நானே நம்பிக்கையோடு நடந்துக்கிட்ட நீங்கள் சில நெருக்கடிகளால் கொடுக்குற இடம், வாங்கின இடம், ஏன்னா இத்தனை நாள் உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொன்னவங்க இன்றைக்கி ஃபோன் போட்டால் கூட எடுக்கலை. அப்பேற்பட்ட சில நெருக்கடிகள். அப்போது வரவு செலவு ரீதியில் எங்கே நம்மளுடைய அந்தஸ்து மரியாதை கௌரவம் பறிப்போயிடுமோன்ற அளவுக்கு எல்லாமே படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள், மன உளைச்சல், ஏதோ ஒரு வேதனை, நம்ம ஏதோ ஒன்று போட்டு நம்மளை அழுத்திக்கிட்டு இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படியே இருக்குது. என்ன எஃபர்ட் போட்டாலும் வேலை ரீதியிலும் சரி, தொழில் சார்ந்த ரீதியிலும் சரி, ட்ராப் ஆகுது, எல்லாமே பிரேக் ஆகுது, எல்லாம் நடக்கிறது தான், ஆனால் நடக்க மாட்டேங்குது. அப்படி சில குழப்பங்களிலேயே நிற்கக்கூடிய ஒரு சூழல். அப்பேற்பட்ட மன உளைச்சல் இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் இன்னைக்கு எது எடுத்தாலும் பிரேக் ஆகுதுன்ற அந்த வருத்தத்தை தாண்டி நீங்கள் சாதிக்கிறதுக்கு உண்டான நேரம் உருவாயிருக்கு. அப்படின்னா இந்த புதன் ப்ளஸ் சூரியனுடைய இணைவு, இது புதன் ஆதித்ய யோகம். உங்களுக்கு ஒரு நல்ல ரீஎன்ட்ரி இது. ஏன்னா ஒரு பக்கம் ஏழரை சனி நடக்குது, ஜென்மச்சனியா. இப்போ ஏழரை சனி அந்த இடத்துல இருக்கும்போது அதுவே உங்களுக்கு ஒரு மன உளைச்சல் தான். பட் இது இரண்டாம் சுத்து ஏழரை சனியாக இருந்தால் கொடுக்கும், முதல் சுத்தாக இருந்தால் டவுன் பண்ணும். உங்களுடைய திசாபுத்திகள் பலமாக இருந்தால் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, அதுவே ஹை லெவலுக்கு கொண்டு போயிடும். பட் இது எல்லாத்தையும் தாண்டி அந்த ஜனன ஜாதகம் வேலை செய்யும். அந்த ஜனன ஜாதகத்தில் இந்த கோச்சாரத்தில் இந்த இடத்துல புதன் ப்ளஸ் சூரியன் இணைவது எப்படி இருக்கும்னா, ரொம்ப நாளாக தடப்பட்ட விஷயம் சடன் பிக்கப் ஆகிடும். சடனாக உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதுலேயும் உங்களுடைய முயற்சிகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நீங்கள் எதையுமே ரொம்ப ஆக்டிவாக ரொம்ப ஆரோக்கியமாக இறங்கி செயல்படுவீங்க.
அதே நேரத்தில் ரொம்ப எச்சரிக்கையுடன் பயணம், வண்டி வாகனங்களில் ரொம்ப எச்சரிக்கையுடன் பயணம் பண்ணணும். கவனக்குறைவாக இருந்துடக்கூடாது. மற்றவர்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது, நானாச்சேன்னு வாக்கு கொடுக்குறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் வேண்டாம். உங்களை நம்பி நீங்கள் எதையும் இறங்கி செயல்படுங்க. உங்களை நம்பி நீங்கள் எதுலையும் இறங்க. அதே போல் கடன் வாங்கி பெரிய லெவல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழில் ஆரம்பிக்கலாம், அதை செய்யலாம் இதை செய்யலான்றதை சற்று கவனத்தோடு இறங்கி நல்லா தெள்ள தெளிவாக திருப்தியாக இருந்தால் மட்டும் இறங்குங்க. இல்லைன்னா சற்று தள்ளி போட்டிருக்கு. ஆனால் இருக்கிறத ஸ்ட்ராங் பண்ணுங்க. ஹார்ட் ஒர்க் எப்பவுமே நீங்கள் கடின உழைப்பாளி தான். பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. உங்ககிட்ட ஒரு வேலையை ஒப்படைச்சா கூட அந்த வேலையை இவ்வளோ வருமானம் வருது, இவ்வளோ பணம், அதுக்கு பத்து ரூபா வருதுன்னா பத்து ரூபாய்க்கு இன்னும் ரெண்டு ரூபா நம்ம உழைப்பு சேர்ந்து இருக்கணும், அவ்வளோ எஃபர்ட் அதில் போடணும்னு நினைப்பீங்க. எப்போவுமே பணத்துக்காக எந்த வேலையும் செய்ய மாட்டீங்க. மனசாட்சிக்கு நேர்மைக்கு கட்டுப்பட்டு தான் செய்வீங்க. அப்பேற்பட்ட நற்குணம் படைச்சவங்க நீங்கள். அப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் இந்த தொழில் ரீதியில் கடந்த காலகட்டங்களில் நிறைய சரிவுகளை சந்தித்த அந்த தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி இதுக்கு மேலே அப்படியே வளர்ச்சி பாதையை நோக்கி அடி எடுத்து வைக்க போகிறீங்க. வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அழகாக தீரப்போகுது. அதில் ஒரு நல்ல ஒரு குரோத் உங்களுக்கு கிடைக்கும். ப்ரமோஷனுக்குரிய வாய்ப்புகள் கூட இந்த இடத்துல கனெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரொம்ப நாளாக அதற்குண்டான வாய்ப்பு இருந்து தடைப்பட்டுக்கிட்டே இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போவும் தடை ஆகிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் இப்போ இந்த நேரத்தில் உங்கள் முயற்சியை பலப்படுத்துங்க. மற்றவர்கள் பார்வை உங்கள் மேலே விழும். உங்களுக்குரிய வாய்ப்புகள் கை கொடுக்கும். மேலும் அரசியல் துறையில் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்புகள். பட் எச்சரிக்கையுடன் இருங்க. என்றைக்கும் சில டாக்குமெண்ட் தப்பு மிஸ்டேக் ஏதாவது இருந்ததுன்னா அது இப்போ உங்களை பாதிக்கும். அதனால் இந்த நேரத்தில் அது ஏதாவது இருந்தாலும் அதை சரி பண்ணிவிடுங்க. அதே போல் டாக்குமெண்ட்னா இன்னொன்று உங்களுடைய பூமி, உங்களுடைய சொத்துக்கள் ரீதியில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கலையும் சரி பண்ணிக்கணும். ஆனால் அதுவே உங்களுக்கு தலைவலியாக மாறி எதையாவது விற்கணும் வாங்கணும்னா அதுவே பெரும் பிரச்சனையாக மாறிடும். அதனால் அந்த விஷயத்தில் சற்று கவனத்தோடு இருக்கணும். தொழில் புதுசாக தொடங்கணும்னு நினைக்கிறவங்க சற்று தாமதமாக யோசித்து செயல்படுங்க. அவசரம் இப்போ வேண்டாம். அதே நேரத்தில் வேலை இடமாற்றங்கள் பண்ணலான் இருக்கிறேன், மாறிக்கலாமான்னு கேட்டால் அவசியம் இல்லை. மாறுறீங்கன்னா இன்னொரு இடம் கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் மாறுங்க. இருக்கிறத விட்டுட்டு மாறிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது பெரும் தலைவலியாக மாறிடும். வெளிநாடில் இருக்கக்கூடியவங்களுக்கும் சரி, இங்கே இருக்கக்கூடிய சிலருக்கும் சரி, வேலை வாய்ப்புகள் சடனாக போயிடுச்சு, போகக்கூடிய நிலையில் இருக்குது. எப்படி என்ன பண்ணுறது அடுத்துன்னு தெரியல நினச்சி வருத்தத்தில் இருக்க வேண்டாம். அதை விட பெட்டராக அருமையான இடமா உங்களுக்கு அமைய போகுது. அது உங்களுக்கு மிகச்சிறந்த லெவலுக்கு கை கொடுக்க போகுது. கவலைகள் வேண்டியதில்லை. மேற்கொண்டு மீனராசி என்பவர்களுடைய குடும்ப ரீதியில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. கணவன் மனைவிக்குண்டான அண்டர்ஸ்டாண்டிங் உடஞ்சி ஒரே வீட்டில் இருக்கிறவங்க பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கு குழப்பங்களுக்கு ஆளாகி நிற்கக்கூடிய சூழல், சில டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய ஒரு நிலைமை.
பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழல் எல்லாமே இருந்திருக்கும். இது எல்லாத்தையும் சரி செய்து மீண்டும் ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக அமையப்போகுது. பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கு பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு எல்லா விதத்துலையும் எஃபர்ட் போட்டு நல்ல வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. பிள்ளைகளுடைய கல்வியில் மாற்றங்கள் பிறக்கும். பட் ஆரோக்கிய விஷயத்தில் எச்சரிக்கையுடன் கவனத்துடன் இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆரோக்கியம் ரொம்ப உடம்பு தேராத மாதிரியும் நை நைன்னு இருக்கிற மாதிரியும் குழப்பங்கள் இருக்கும். பட் இருந்தாலும் தெய்வ கோயிலுடைய வழிபாடுகள் வாரந்தோறும் சனிக்கிழமையான கிளம்பிடிச்சி அந்த நாளில் நீங்கள் விநாயகர் கோயிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணால் கூட போதும். அந்த மாதிரி செய்தீங்கன்னா கொஞ்சம் மனசுக்கு ஆரோக்கியமாகவும் ஆறுதலாகவும் மன உளைச்சல் குறையிற மாதிரியும் இருக்கும். அதே சமயம் மீனராசி அன்பர்கள் தாய் உடைய ஆரோக்கிய ரீதியில் பாதிப்புகள் இருந்தாலும் அந்த பாதிப்புகளில் ஒரு மாற்றங்கள் பிறக்கும். தாய் சொந்த பந்தங்கள் கூட பிறந்தவங்க அவங்களுடைய இதில் கவனம் அவசியம். இந்த நேரம் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அந்த பிரச்சனைகள் கொடுத்தாலும் எச்சரிக்கையுடன் இருந்தால் ஃபேஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. தந்தையினுடைய வழியில் இருக்கிற சொத்துக்கள் உங்களை வந்து அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மீனராசி அன்பர்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அமைந்தால் யோசிக்கவே வேண்டாம், பயன்படுத்திக்கிங்க. வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சாலும் யோசிக்க வேண்டாம். ஆல்ரெடி இடமாற்றங்களில் தான் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. பல பேருக்கு இடமாற்றங்கள் இருந்திருக்கும். அந்த இடமாற்றங்களையே கண்டினியூ பண்ணிக்கோங்க. மீண்டும் சொந்த ஊருக்கு இப்போ வேண்டியது இல்லை. பிறந்த ஊர் ஊரில் இருக்கிறத விட கொஞ்சம் இடமாற்றங்கள் அடைஞ்சு இருக்கிறது ரொம்ப நல்லது. அது அப்படி இருக்கிறேன் அப்படி தான் இருக்கிறேன் அப்படின்னா ஓகே, சந்தோஷமாக அதை ஏற்றுக்குங்க. அதே நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு சாதாரண இடத்துல வேலை செஞ்சிட்டு இருக்கிறேன், என்னுடைய வேலையினுடைய வாழ்வாதாரத்திற்கு வேலையினுடைய சம்பள பத்தலை, எனக்கு கடன் தான் அதிகமாகிட்டு இருக்கு, இடமாற்றங்கள் அடையலான் இருக்கேன், வேறு இடத்துக்கு வேலைக்கு போகலான் இருக்கிறேன், இல்லை வேறு ஒரு சிறு குறு தொழிலை நான் ஆரம்பிக்கலான் இருக்கேன் அப்படின்னு நினச்சவங்களுக்கு யோசிக்க வேண்டாம், தாராளமாக செயல்படலாம். எதையும் கிடைக்கிறதுக்கு முன்னாடி விட்டுற வேண்டாம், அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கிங்க. அப்படியே நீங்கள் ஏதாவது ஒன்று செஞ்சாலும் அது உங்களுக்கு நல்லா தான் இருக்கும், கவலைகள் வேண்டாம். மேற்கொண்டு பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காக திருமண முயற்சிகள் எடுத்து செய்து அதுவே பெரும் தலைவலியாக மாறி இன்றைக்கி வழக்கு வரைக்குமே போகக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. வீண் அபாண்ட பழிகளை சுமந்து நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிருந்திருப்பீங்க. கண்டிப்பாக அதிலிருந்து அழகாக ரிலீஃப் ஆகி ஒரு நல்ல ஒரு மேன்மையை அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும், உருவாகும். மொத்தத்தில் மீனராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலமாக இது இருக்கிறதுனால எப்பேற்பட்ட ஒரு இடைஞ்சலான சிக்கலான விஷயங்களையும் உங்கள் முயற்சிகளில் இறங்கி அழகாக சரி செய்திடுவீங்க. ஆரோக்கிய ரீதியில் இருக்கிற சிக்கல்கள் தீரும். ஆரோக்கிய ரீதியில் குறிப்பாக பேக் நெக், அதாவது முதுகு, த கழுத்து, அதையும் தாண்டி சிலருக்கு அது அந்த வலி அப்படியே அதிகரித்து அது பேக் இடுப்பு வரைக்குமே இருக்கும். பெண்களுக்கு குதிகால் வரைக்குமே பிரச்சனைகள் இருக்கும். இந்த பிரச்சனைகளிலிருந்து ரிலீஃப் ஆகிறதுக்கு எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் ஒர்க் அவுட் ஆகலை, என்னன்னு தெரியல அப்படின்னு நினச்சிருப்பீங்க. வரக்கூடிய தருணத்தில் அது உங்களுக்கு சரியாகும். சிலருக்கு மருத்துவ ஆலோசனைகள், சரியான மருத்துவ ஆலோசனைகள் கிடைக்கும், அதுலேயும் ஒரு ரிலீஃப் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்குரிய ஒரு காலம், ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில் அடி எடுத்து வச்சு பெரிய இலக்குகளில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு காலமாக இது இருக்கும். முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க, நூறு சதவீதம் சக்ஸஸ் அடைவீங்க. மேலும் நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் கொண்டு பலன்கள் மாறுபடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுங்க, அது ஆகச்சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சியும் முடிவும் எடுங்க. அதுவே உங்களுக்கு கிடைச்ச மாபெரும் வளர்ச்சியாக இருக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.